சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் ஆலமரம் என்று கூறி வந்த நிலையில் அமித்ஷா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையால் ஆலமரத்தை சரிக்க வைத்து விட்டார். அதிமுக வெற்றியடைந்தால் பாஜக கூட்டணியில் ஒட்டுமொத்தமாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும் என்பதை மதுரை பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசியதுதான் தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது அவர் விருப்பம் இல்லாமல் தான். காரணம், அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சில முக்கியமான மாஜி அமைச்சர்களது விருப்பத்தோடு தான் எடப்பாடி இந்த முடிவிற்கு சம்மதம் தெரிவித்தார். ஆனால் வெற்றி அடைந்து விட்டால் முழுமையாக பாஜகவின் கண்ட்ரோலில் நாம் வந்துவிடுவோம் என்ற அச்சம் அவருக்கு ஏற்கனவே இருந்தது. அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் மதுரை பாஜக பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேரடியாக தெரிவிக்கும் விதத்தில் அதிமுக கூட்டணி வெற்றியடைந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பாஜகவிற்கு பங்கு உண்டு என்பதை அவர் தன்னிச்சையாகவே வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, சுமார் ஐம்பது தொகுதிகளையும் தற்பொழுது பாஜக கேட்டுள்ளது. மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இதில் என்னவென்றால், இரட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் ஆலமரம் நான் தான் என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக சரிந்து விட்டார் என்ற தகவலை தான் நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு செய்த துரோகமும் சசிகலாவிற்கு செய்த துரோகமும் தற்பொழுது பாஜகவினால் ஒட்டுமொத்த ஆட்டமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முடிந்துவிட்டது. ஒன்று, வெற்றி அடைந்தாலும் எடப்பாடிக்கு சிக்கல்தான், தோல்வி அடைந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிக்கல்தான். ஏனென்றால் அதிமுக பல தோல்விகளை கடந்து, எட்டு முறை தோல்விகளை கடந்து கடைசி நம்பிக்கை சட்டசபை தேர்தல்தான். இதிலும் எடப்பாடி பழனிசாமியின் யூகம் தோற்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவது உறுதி. இதன் மூலம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி என்ற ஆலமரம் சரியும் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.